ஆலமரமோ அரச மரமோ இருக்குன்னா அந்த மரத்தின் அடியில இருக்கக்கூடிய வேர் மண்ணை நீங்க எடுத்துட்டு வந்து பூஜை செய்யலாமே தவிர, இப்படி பப்ளிக்கா இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை மண்ணை எடுத்துட்டு வந்து நீங்க பூஜை செய்யும் பொழுது அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது இருக்காது. வீட்டுல இருந்தே செவ்வாய்க்கிழமை காலையில செவ்வாய் ஹோரையில 6 to 7 அன்று நீங்க ஏற்றி விட்டு அடுத்து வரக்கூடிய உங்க வேலைகளை பாருங்க. நிச்சயமா அடுத்தடுத்து கல்லுப்பு பொரியறதுக்கு உண்டான தன்மைகள் வந்து உங்களுடைய கண் திருஷ்டிகள் அனைத்துமே அந்த கல்லுப்பு பொரியறது போல அப்படியே திருஷ்டிகளும் கரையும் அப்படிங்கறத. தீபத்துல வந்து அடியில கல்லுப்பு வைத்து ஏத்தக்கூடியவங்க அந்த கல்லுப்பு எக்காரணத்தை கொண்டும் அசைவ உணவுக்கு சமைக்க கூடாது.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இப்போ வரைக்கும் வந்துட்டு நம்ம வந்து பூஜைகள் பத்தி பார்த்துட்டோம், கிருத்திகை, தை எல்லாமே பார்த்துட்டோம். ஆனா இப்போ வந்துட்டு thiruchendur அப்படின்றது வந்து இப்போ ஒரு ட்ரெண்ட்ல இருக்கு. thiruchendur ல வந்து கடல் உள்வாங்கிட்டே இருக்கு. அது ஏன்னு மக்களுக்கும் தெரியல, யாருக்குமே தெரியல. எதனால மேம் கடல் உள்வாங்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
கடல் உள்வாங்குதல் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய சயின்டிபிக் ரீசன்ஸ் இருக்குமா. சோ அந்த இடத்துல வந்துட்டு நம்ம முருகராலதான் இது எல்லாமே நடக்குது அப்படின்னு எடுத்ததும் சொல்ல முடியாது. சோ அதற்கடுத்து பார்த்தோம்னா கடல்ல இருந்தே நிறைய சிற்பங்கள், பழைய சிற்பங்கள்லாம் கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ அது எல்லாமே பார்த்தோம்னா அந்த திருத்தலத்துல இதுக்கு முன்னாடி இருந்த பழைய சிலைகளை தான் வந்து அவங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் உடைந்து இருக்கக்கூடிய நிலைகள்ல இருந்த சிலைகளை எடுத்து கடற்கரையில விட்டுருக்காங்க. அதுதான் இப்போ கடல் உள்வாங்கும் சமயத்துல வந்து நமக்கு அந்த சிலைகள்லாம் ரிட்டர்ன் வெளியே வந்துட்டு இருக்கே தவிர, கண்ணுக்கு தெரியப்படுதே தவிர வேற எந்த ஒரு ஆன்மீக ரீதியாவும் இது ஒரு இடைஞ்சல் கொடுக்காது.
மேம், சில கல்வெட்டுகள்ல வந்து ஏதோ தீர்த்தம் அப்படின்னு சொல்லி நிறைய அந்த மாதிரி கல்வெட்டுகள் ஒரே தீர்த்தத்தை பத்தி சொன்ன மாதிரி நியூஸ் எல்லாம் வருது மேம். அது என்னவா இருக்கும்னு சொல்ல முடியுமா?
கட்டாயம் அந்த thiruchendur அப்படின்னு எடுத்தோம்னாவே நாலு கிணறு தீர்த்தத்துல வந்து நீராடிட்டு வந்தா இருக்கக்கூடிய நோய் நொடிகள் போகும்னு சொல்லுவாங்க. அடுத்தது அங்க கொடுக்கக்கூடிய பன்னீரிலை விபூதி இன்னமுமே விசேஷமாக இருக்கு. அந்த பன்னீரிலை விபூதியை யார் ஒருத்தங்க அவங்களுடைய நெற்றியில் இட்டு கொண்டு போறாங்களோ போற காரியம் வெற்றி அடையும். அதே சமயம் அவங்களுக்கு எந்த உறுப்பில் நோய் நொடி இருக்கோ, இப்ப கை கால் சம்பந்தப்பட்ட இடத்துல கைவலி இருக்குன்னா கையில அந்த விபூதியை வந்து தினமும் ஒரு 10 நிமிடம் அதை இப்படி தேய்த்து விட்டு இருக்கும் பொழுது கட்டாயம் அந்த நோய்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும்.
Okay ma'am. Ma'am, இப்போ வந்து புதுசா இன்னொரு ட்ரெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. thiruchendur ல இருக்கிற மண்ணை வந்து நம்ம அந்த துணியில சுத்தி murugar காலடியில வச்சு கும்பிட்டுட்டு அந்த thiruchendur மண்ணை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு பூஜை பண்ணா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு எல்லையில இருந்து இன்னொரு எல்லைக்கு மண்ணை எடுத்துட்டு போகலாமா மேம்?
ஸோ பிடிமண் பூஜைன்னு சொல்லுவோம். இது பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயில்ல தான் மெயினா எல்லாரும் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த காலத்துல இருந்தே வந்து குலதெய்வம் கோயில்ல இருந்து ஒரு பிடிமண் மண் எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு பூஜை செய்யறதாகட்டும், ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து செய்யறாங்க. ஆனா இது கட்டாயம் கிடையாது. thiruchendur ல இருந்து நீங்க அந்த மண் எடுத்துட்டு வரீங்கன்னா அந்த மண் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு கால்பட்ட மண்ணா இருக்கும், எவ்வளவு பேர் அந்த இடத்துல நடந்திருப்பாங்க.
ஒரு சில ஒரு மனிதர்களா இருக்கட்டும், இல்ல ஒரு விலங்குகளா இருக்கட்டும், அந்த இடத்துல அசிங்கப்படுத்த கூட ஒரு சான்சஸ் இருக்கு இல்லையா? அப்பேற்பட்ட மண்ணை நீங்க எடுக்கும் பொழுது சின்ன சின்ன பாவங்களும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்ப பிடிமண் பூஜை அப்படிங்கிறது எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, குலதெய்வ கோயில்ல ஒரு பழங்காலத்து ஒரு ஆலமரமோ அரச மரமோ இருக்குன்னா அந்த மரத்தின் அடியில இருக்கக்கூடிய வேர் மண்ணை நீங்க எடுத்துட்டு வந்து பூஜை செய்யலாமே தவிர, இப்படி பப்ளிக்கா இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை மண்ணை எடுத்துட்டு வந்து நீங்க பூஜை செய்யும் பொழுது அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது இருக்காது.
பிடிமண் பூஜைனா எப்படி மேம் செய்யறது?
பிடிமண் பூஜைன்னா பார்த்தோம்னா, ஒரு பிடிமண், அதாவது இந்த ஒரு மரம் இருக்குன்னா அதனுடைய வேர் அடியில இருந்து நீங்க ஒரு பிடிமண் மண் எடுத்துட்டு அதை வந்து ஒரு மஞ்சள் துணியினால முடிஞ்சு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து பூஜை அறையில நீங்க எந்த கோவில்ல இருந்து அதை எடுத்துட்டு வரீங்களோ அந்த மூலவர் எனக்கு அதன் வழியா வந்து எனக்கு நன்மைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க அதை வீட்டுல வச்சு தினம் தினம் வந்து தீபம் ஏத்தி ஒரு வழிபாடு செஞ்சு கற்பூர தீப துபார்த்தனை காமிச்சிட்டு வந்தீங்கன்னாவே அந்த பிடிமண் பூஜை அப்படிங்கிற நிவர்த்தி ஆகும்.
ஓகே மேம், இப்போ வந்து குலதெய்வம் கோவில்ல இருந்து நம்ம எடுத்துட்டு வரோம்னாலும் வீட்டுல குலதெய்வம் இல்லைனாலும் இந்த பிடிமண் பூஜை பண்ணோம்னா குலதெய்வம் வீட்டுக்கு வந்துருவாங்களா மேம்?
கட்டாயம் வந்து பிடிமண் அப்படிங்கிற ஒரு கணக்கின் மூலமா வந்து குலதெய்வம் வீட்டுக்கு வருவது உறுதி. அதே சமயம் ஒவ்வொரு வீட்டுல இருக்கக்கூடிய நிலைவாசலின் மூலமா தான் வந்து நமக்கு குலதெய்வம் உள்ள வந்து நமக்கு அருள் பாலிக்கின்ற ஒரு காட்சியே வந்து இருக்கு. நிலைவாசல் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டுல அந்த குலதெய்வம் நமக்கு காட்சி இருக்கிறாள் அப்படின்றதுதான் அர்த்தம்.
இப்போ வந்து vetrilai deepam வந்துட்டு ஏன் போடணும், எதுக்காக போடணும், எந்தெந்த நேரங்கள்ல போடணும்? இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இல்ல திருமண தடை, குழந்தை பாக்கியம், வேலை வேணும், சொந்தமா தொழில் வேணும், இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து எத்தனை வாரங்கள் போடணும், எப்படி வழிபடணும்னு சொல்ல முடியுமா?
கட்டாயம் முதல்ல வந்து இந்த vetrilai deepam எப்படி போடணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து 6 வெற்றிலை எடுக்கணும். வெற்றிலையை எப்பொழுதுமே வந்துட்டு நம்ம காம்பை கிள்ளி தான் வந்து அந்த வெற்றிலை மேல தீபம் ஏத்தணுமே தவிர காம்போட ஏற்றக்கூடாது. எதனால முதல்ல இந்த vetrilai deepam வந்ததுன்னா வெற்றியை தரக்கூடியதுதான் இந்த வெற்றிலையே. ஸோ ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு வெற்றி தரணும், எனக்கு நடக்கணும் அப்படின்னு வேண்டி இருக்கிறவங்க தாராளமா இந்த வெற்றிலை தீபத்தை மேற்கொண்டு செய்யலாம். பித்தளை தட்டு மேல 6 வெற்றிலைகளை வந்து சர்க்கிளா வந்து வச்சுட்டு அதற்கு மேல ஒவ்வொரு வெற்றிலை மேலையுமே சரி மண் அகல் விளக்கு வைத்து 2 பஞ்சு திரி, தாமரை திரி, தாமரை தண்டு திரியாக இருந்தா ரொம்ப சிறப்பு. தாமரை தண்டு திரிகள் போட்டு நெய் போட்டு நீங்க தீபம் ஏத்தி வழிபாடுங்கிறத செய்யணும். இதுலயே நிறைய மாறுபாடுகள் இருக்கு. சோ இப்ப திருமண தடைக்காக செய்யறாங்கன்னா அவங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம் முதல்ல. சோ இந்த திருமண தடைக்காக முதல்ல இந்த vetrilai deepam வந்து போடுறாங்கன்னா 9 செவ்வாய்க்கிழமை கட்டாயம் வந்து இந்த வெற்றிலை தீபத்தை வந்து ஏற்றணும். சோ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா தொழில் வேலையில முன்னேற்றம் இல்லை, இந்த மாதிரி ஒரு பர்டிகுலரான ஒரு போஸ்ட்ல வந்து இருப்பீங்க. சோ அவங்க எல்லாருமே வந்து 11 செவ்வாய்க்கிழமை வந்து இந்த வெற்றிலை தீபத்தை நீங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டிலேயே தாராளமாக ஏற்றலாம். இந்த கோவிலுக்கு நீங்க எடுத்துட்டு போய் தான் ஏற்றினாதான் முருகப்பெருமான் ஏத்துப்பாரு அப்படிங்கறது கிடையாது. வீட்டுல இருந்தே செவ்வாய்க்கிழமை காலையில செவ்வாய் ஹோரையில 6 to 7 அன்று நீங்க ஏற்றி விட்டு அடுத்து வரக்கூடிய உங்க வேலைகளை பாருங்க. நிச்சயமா அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வேலை முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அருமையாக இருக்கும். அடுத்து ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இதனால தடைகளா இருக்கு, இந்த மாதிரி சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க பாத்தீங்கன்னா 5 வார செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து தொடர்ந்து நீங்க இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி விட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த குழந்தையின்மை தடைகள் அப்படிங்கறது முற்றிலுமே வந்து அகலும்.
மேம், இப்போ வந்து நல்ல வேலை கிடைக்கணும், சொந்தமா தொழில் அமையணும், வீடு கட்டணும், நல்ல செல்வம் பெருகணும், நார்மலா எல்லாருக்குமே தேவைப்படுற இந்த விஷயங்களுக்கு எப்படியெல்லாம் வந்துட்டு விரதம் இருக்கணும்?
ஸோ வேலைக்காகட்டும், அடுத்தது பார்த்தோம்னா வந்து சொந்தமா வீடு, இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொந்தமா வீடு சொந்தமா நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் வந்து 7 செவ்வாய்க்கிழமை வந்து தொடர்ந்து வெற்றிலை தீபம் போட்டு விட்டு வந்தாங்கன்னாவே போதும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிச்சிடும்.
இப்போ வந்து புதுசா தேனும் தினையும் கலந்து ஒரு விளக்கு வந்துட்டு வைக்கணும்னு சொல்றாங்க. பொதுவா தேனும் தினையும் வந்து முருகருக்கு பிடிச்ச ஒரு நெய்வேத்தியமா இருக்கு. பட் அதுல வந்து விளக்கு செஞ்சு அதுல வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை வந்து எல்லாருக்குமே கொடுக்கணும்னு சொல்றாங்க. இதனுடைய சிறப்பு என்ன மேம்?
ஸோ இந்த தேன் தினை மாவு கலந்து அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கற்கண்டு தீபம் இப்ப வந்து அதிகப்படியான மக்கள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த கற்கண்டு தீபம் அப்படின்னு பார்க்கும் பொழுது முருகப்பெருமானுக்கு ரொம்ப வந்து இனிப்பு சம்பந்தப்பட்டது ரொம்பவே பிடித்தமானவை. ஸோ மண் அகல் விளக்குல நீங்க தீபம் ஏத்துறீங்கன்னா அதுல ஒரு 7 அல்லது 9 எண்ணிக்கையில சின்ன சின்ன அந்த கற்கண்டுகளை போட்டு நீங்க தீபம் ஏத்தி பாருங்க. உங்க வாழ்க்கையுமே இனிமையாகும். அடுத்து வரக்கூடிய காரியங்கள்லயுமே சரி வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
கல்லுப்பு வச்சு வந்து விளக்கு போடணும் அப்படின்ட்டு ஏதோ சொல்றாங்க. இப்ப புதுசா ஏதோ ஒரு வழிபாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து எந்த மாதிரியான வழிபாடு மேம்?
சோ இந்த கல்லுப்பை வைத்து தீபமும் ஏத்துறாங்க, சுத்தியும் போடுறாங்க கண் திருஷ்டி சம்பந்தப்பட்டதுக்கு. இதுல 2 வெரைட்டி இருக்கு. ஆனா ரெண்டுமே கரெக்டான்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இன்னமுமே இருந்து வந்துட்டு இருக்கு இல்லையா? சோ இந்த கல்லுப்பை எதனால வந்து திருஷ்டி கழிக்க பயன்படுத்துறோம் அப்படிங்கறத முதல்ல சொல்லிடுறேன். இந்த திருஷ்டி கழிக்கிறதுக்கு நம்ம கல்லுப்பை பயன்படுத்துறதுலயே நிறைய ரீசன் இருக்கு. கல்லுப்பை வந்து நீங்க நெருப்புல போட்டு பாருங்க, பட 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 படன்னு அப்படியே பொரிய ஆரம்பிக்கும். சோ இந்த ஒரு கல்லுப்பு பொரியறதுக்கு உண்டான தன்மைகள் வந்து உங்களுடைய கண் திருஷ்டிகள் அனைத்துமே அந்த கல்லுப்பு பொரியறது போல அப்படியே திருஷ்டிகளும் கரையும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கையா காலங்காலமா முன்னோர்கள் சொல்லிதான் நம்ம இதை வந்து கடைபிடித்துட்டு வந்துட்டு இருக்கோம். சோ கல்லுப்பை வைத்து நீங்க தாராளமா திருஷ்டிக்கும் பயன்படுத்தலாம். அடுத்தது தீபம் ஏற்றுவது எப்படி அப்படிங்கிறத சொல்லலாம். கல்லுப்பு மேல வந்து மண் அகல் விளக்கு வச்சு நிறைய பேர் இப்போ தீபம் ஏத்தி வழிபாடை வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த கல்லுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் தான் வந்து இந்த கல்லுப்பு. எப்பயுமே பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது சம்பளம் வாங்குறீங்கன்னா முதல்ல ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே வந்து 100% உண்மைதான். சோ எதை வைத்து சொல்றோம்னா கல்லுப்பு தான் நமக்கு மகாலட்சுமி தாயார் குடிக்கொள்ற இடம். சோ யார் ஒருத்தங்க கல்லுப்பு ஜாடியில வெள்ளிக்கிழமை காலையில முதல்ல தூங்கி எந்திரிச்சதும் கல்லுப்பை பார்த்து உப்பு ஜாடியில அதை நிரப்பி ஒரு 5 ரூபாய் காயின் அதை உள்ள பதுக்கி வைக்கிறீங்களோ, உங்களுடைய வீட்டுல வந்து மகாலட்சுமி தாயார் வந்து அந்த இடத்துல அப்படியே குடிக்கொண்டுருவாங்க. சோ இதுதான் வந்து அதுல இருக்கக்கூடிய உண்மையான ஒரு தகவலே. சோ அடுத்து இந்த கல்லுப்பு தீபம் அப்படிங்கிறது கட்டாயம் ஒரு விஷயத்த நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க, அது வந்து எனக்கு நிறைவேறணும் அப்படின்னா ஒரு சிலர் வந்து தொழில்ல ஏற்றக்கூடிய இடமாக இருக்கு இந்த கல்லுப்பு தீபம் அப்படிங்கிறது. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வேலை கிடைக்காம வீட்லயே இருந்து அதற்காக ஏற்றக்கூடியவங்களும் இருப்பாங்க. கல்லுப்பு தீபம் வந்து தொழில் செய்யற இடத்துலதான் ஏற்றணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. தாராளமா நீங்க வீட்லயும் இந்த பூஜை அறையில ஏற்றக்கூடிய தீபமும் இது வந்து கட்டாயம் உங்களுக்கு பலன் அளிக்கும். சோ தொழில ஏற்றக்கூடிய தீபம் பாத்தீங்கன்னா அந்த பர்டிகுலரான ஒரு ஏரியால உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தொழில்ல ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படணும் அப்படிங்கிறவங்க தாராளமா வடக்கு திசையை நோக்கி அந்த தீபத்தை வந்து எரிய விடணும். சோ கல்லுப்பை வந்து கட்டாயம் பித்தளை தட்டு மேலதான் போடணும். எக்காரணத்து கொண்டும் சரி நீங்க பூஜை செய்யற இடத்துல வந்து எவர் சில்வர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தை யூஸ் பண்ணக்கூடாது. எதனாலன்னா அதுல வந்து கட்டாயம் சிறிதளவாவது இரும்பு உலோகங்கள் உங்களுக்கு கலந்திருக்கும். இரும்பு அப்படின்னு பார்த்தோம்னாவே சனியோட அம்சம். சோ அந்த இடத்துல உங்களுக்கு சனி பகவானே எடுத்தோம்னா வந்து தடை தாமதங்களை உண்டாக்குபவரா வராரு, குடும்பத்துல பிரச்சனைகள் கொடுக்கக்கூடியவரா வராரு. சோ அதனால வந்து கட்டாயம் எவர் சில்வர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இந்த மாதிரி உலோகங்கள்னாலான பாத்திரத்தை வந்து நீங்க பூஜைக்கு வந்து உபயோகிக்க கூடவே கூடாது. சோ அதற்காக தான் வந்து ஒரு பித்தளை தட்டு மேல கல்லுப்பை கொட்டி அதற்கு மேல் நடுவுல வந்து ஒரு மண் அகல் விளக்கல மஞ்சள் குங்குமம் 4 மூலைகளுக்கும் வச்சு விட்டு நெய் ஊற்றி நீங்க தீபம் ஏத்தும் பொழுது நிச்சயம் உங்க வாழ்க்கையில வந்து ஏற்படக்கூடிய தடைகள் அகல ஆரம்பிக்கும். செல்வ செழிப்புகள் அடுத்தடுத்து உங்களுக்கு மேம்படும்.
மேம், இப்போ வந்துட்டு வீட்டுல வந்து கல் உப்பு விளக்கேற்றி வழிபடலாம்னு சொன்னீங்க. இப்போ வந்து அந்த கல்லு உப்பு வந்து பயன்படுத்திட்டு விளக்குக்கு பயன்படுத்திட்டு அந்த உப்பு வந்து என்ன மேம் பண்ணுவாங்க? கொட்டலாமா, இல்ல அதை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணலாமா? என்ன பண்ணா சரி வரும்?
சோ கட்டாயம் இந்த தீபத்துல வந்து அடியில கல்லுப்பு வைத்து ஏத்தக்கூடியவங்க அந்த கல்லுப்பு எக்காரணத்து கொண்டும் அசைவ உணவுக்கு சமைக்க கூடாது. மற்ற சைவ உணவுக்கு நீங்க தாராளமா உட்கொண்டு சாப்பிடலாம். சமைக்கிறதுக்கு நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். அசைவ உணவு மட்டும் அதுல செய்யக்கூடாது.
ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி மேம்.